புது மனிதனாய் மாறியிருக்கிறான். அவருடைய பழைய வாழ்க்கையிலிருந்து அவன் புதிய வாழ்க்கைக்குள் கடந்து வந்திருக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டுமானால் அவருடைய வார்த்தைகள் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ஒரு மனிதன் கிறிஸ்துவை தரித்திருக்கிறான் என்றால் அவனுடைய பேச்சு மூலமாக அறிந்து கொள்ளலாம். பாடுவதனால் அல்ல, ஜெபிப்பதனால் அல்ல, ஏதோ நம் கர்த்தருக்காக பல காரியங்களை செய்வதனால் அல்ல. இந்த உலகம் நம்மை அறிவது நம்முடைய பேச்சினால். நாம் பேசுகிற வார்த்தையினால தான் தேவநாமம் மகிமைப்படும். இன்றைக்கு அநேகர் அதை புரிந்து கொள்வது இல்லை. நான் நல்லா பாடுறேன், அதனால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். நான் நல்லா ஜெபிக்கிறேன், அதனால் தேவ நாமம் மகிமைப்படும். நான் ஆண்டவருக்காக எவ்வளவாய் கொடுக்கிறேன், அதனால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் என்று ஒரு தப்பான ஒரு பாதையில் அநேகர் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த மாலை வேளையிலே தேவன் உங்களை உணர்த்துகிறார். உங்கள் பேச்சு எப்படி இருக்கிறது? கணவர் சொல்ல முடியுமா? மனைவி சொல்ல முடியுமா?